நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி எவரும் எதிர்பார்க்காத பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. பதினோரு ஆண்டுகால பிரதமர் மோடியின் நல்லாட்சிக்கு கிடைத்த மற்றும் ஒரு அங்கீகாரம் என பாஜக ஆதரவாளர்கள் அவ்வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அவ்வெற்றி குறித்து பாஜக டெல்லி தலைமையகத்தில் பேசிய பிரதமர், இன்றைய வெற்றி கேரளா, தமிழகம், புதுச்சேரி, அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்க மாநில பாஜக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை அளித்துள்ளதாகவும், கங்கை நதி பீகாரிலிருந்து மேற்கு வங்கத்திற்கு பாய்வது போல் பீகாரிலும் கிடைத்த வெற்றி மேற்கு வங்கத்திலும் வெற்றி கிடைக்கச் செய்யும். மேற்கு வங்கத்தில் நடக்கும் காட்டாட்சியை பாஜக அகற்றும் என பேசியுள்ளார். இந்த முறை மம்தாவின் ஆட்டம் மேற்கு வங்கத்தின் முடிவுக்கு வரும். இந்திய நாட்டில் மேற்கு வங்கம் ஒரு அதிமுக்கிய எல்லை மாநிலம். மேலும் மதம், சமூகம், மொழி மற்றும் அரசியல் வித்தியாசங்களும் அம்மாநிலத்தில் நிலவி வருவதால் மேற்கு வங்க மாநிலத்தை பாஜக வெல்வது பாஜகவின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. அதே போலதான் தமிழகமும் நீண்ட கடலோர எல்லையையும் இலங்கை போன்ற ஒரு புவிசார் அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டை மிக அருகாமையில் வைத்திருப்பதாலும் தமிழகத்தில் பாஜகவின் ஆட்சி இன்றியமையாததாக இருக்கிறது. பாஜக ஆட்சி இல்லை என்றாலும் பாஜக ஆதரவு பெற்ற கட்சியாவது ஆட்சி கட்டிலில் இருந்தால் நல்லது என தேசியத்தை விரும்பும் சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இப்படி இருக்க பிரதமர் மோடி பீகார் வெற்றி குறித்து பேசும் பொழுது மேற்கு வங்கத்தையும் தமிழகத்தையும் மேற்கோள் காட்டி பேசியது கவனம் பெற்றுள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் பிரதமர் மோடி சமீபத்தில் கோவையில் நடைபெற்று வரும் இயற்கை விவசாயம் சார்ந்த மாநாட்டை துவக்கி வைக்க வருகை தந்தார். அப்பொழுது மேடையில் இயற்கை விவசாயம் குறித்து விரிவாக பேசிய பிரதமர், நான் வரும்பொழுது சிலர் தங்களது துண்டை உற்சாக மிகுதியில் தலைக்கு மேல் சுழற்றிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து எனக்கு என்னமோ பீகாரின் காற்று தமிழகத்திலும் வீசுகிறதோ என்ற எண்ணம் வந்துவிட்டது என அரசியல் பொடியை சிறிதளவு வீசினார். அந்த சிறு பொடி தற்பொழுது தமிழக அரசியலில் பரபரப்பையும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை பதற்றத்திலும் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பிரதமரின் இந்த தமிழக வருகையில் விமான நிலையத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளின் வரவேற்பை மட்டுமே ஏற்றார். எவருக்கும் நேரம் ஒதுக்கி தனியாக சந்திக்க அனுமதி அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டாலும் கட்சி நிர்வாகிகளுக்கு மிக முக்கிய கட்டளையையும் ஊக்கத்தையும் பிரதமர் மோடி அளித்திருப்பதாக பாஜக வட்டாரங்கள் சொல்கிறது. அதாவது பிரதமர் அவர்களிடம் பேசுகையில், நம்முடைய அடுத்த டார்கெட் தமிழக சட்டசபை தேர்தல் தான். அதனால் நமது முழு போக்கஸும் அதை நோக்கித்தான் இருக்க போகிறது. நம்ம கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதை இலக்காக கொண்டு நமது கட்சியினர் மிக கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கிரீன் சிக்னல் கொடுத்துவிட்டு பிரதமர் சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரதமரின் இந்த கருத்து துவண்டு கிடக்கும் பாஜகவினரை தேர்தல் வேலைகளுக்கு எழுப்பிவிடும். மேலும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரது சுற்றுப்பயணங்கள் வெற்றிகரமாக அமைந்துள்ள நிலையில் பிரதமரின் இந்த கருத்தும் அதிமுக பாஜக இரு கட்சிகளுக்குமே ஊக்கத்தை அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.